நாளைக்கு உங்களோட பயன்பயிரும் இருக்கா?
ஓமானியம் தான் ஒரு ஓகே தான் நான் இதை போடுவேன், சொல்லுவேன்.
சரி, அப்படியாக இருந்தால் லண்டன் நேரம் 9:30.
எல்லாம் எடுத்தேன்னா நான் ஓகே பண்ணையில் பார்ப்பேன் என்னண்டு.
சரி, பார்த்துட்டு கேட்டுட்டு அதுக்குள்ளே போட்டு விடுங்க.
ஆமாம், போட்டு விடுவேன்.
நன்றி, வணக்கம். என்னடா வஜிதா நாளைக்கு செய்ய மாட்டார் போலாம் தெரியுது.
ஓ ஓ ஓ.
அப்போ நீங்கள் அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாசிப்பரும்பு வாங்குவோமே. அமிஷ் முதல்ல இருக்கிறார். ஆச்சரியம்.
வணக்கம், நான் அனீஷ். இன்றைக்கு நான் செய்தித்தாள் பற்றி வாசிக்கப் போறேன். செய்திகளை வெளியிடுவதில் செய்தித்தாள்கள் முதன்மையான இடத்தை பெறுகின்றன. பாரிடை துயில்வோர் கண்ணீர் பாய்ந்திடும் எழுச்சி நீதான் என்று கவிஞர் கனகசுப்புரத்தினம் செய்தித்தாள் பற்றி கூறுகின்றார்.
கனக சுப்பிரமணியம் அதான் சொல்றார்.
மக்களிடையே எழுச்சியையும் அறிவொளியையும் ஏற்படுத்துவது செய்தித்தாள்.
சுப்பிரமணியம் மனிதனேப்பா.
இத்தகைய செய்தித்தாளின் தலைப்பு எப்பொழுதும் மக்களை ஈர்க்கும் வகையில் அமைதல் வேண்டும். நன்றி, வணக்கம்.
வாசிப்போம். மழையினால் நாம் பெறும் நன்மைகள். மழை தான் எங்களுக்கு பயிர் வளர உதவுகின்றது. மழை வெப்பத்தை குறைக்கும். இது இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது. மழை எனக்கு பிடிக்கும். மழை உங்கள் தலையில் பட்டால் இருமல் வரும். மழை சில விலங்குகள் அல்லது உயிரினங்கள் தண்ணீர் குடிக்க உதவுகின்றன. இங்கிலாந்தில் கூடுதலாக மழை பெய்யும். மழை கூடினால் வெள்ளம் வரலாம். உங்களுக்கு இந்த வாசகம் பிடிச்சிருக்கா? வணக்கம்.
வணக்கம், நான் அனீஷ்.
அப்படியா? சின்ன குட்டி சக்கானா
இன்றைக்கு நான் இந்த இன்சொல் பற்றி வாசிக்க போறேன். நாம் எப்பொழுதும் இனிய
அங்க ரெண்டு பேரும் எங்க காணமே. ஆத்மிகா 8, வாசிப்பரம்பு உமேஷ் 7 7. என்னாச்சு? அவர்கள்ட்ட இல்லை. சரி, ஒரே ரொம்ப பார்ப்போம். ஒரு தரம் நான் ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன். இல்லை. சரி, அத்மியா காணோம், அமிர்தனையும் காணோம்.
அறிவித்தல் வந்திருப்பினம்.
வாசிப்பரும்பு நிறவுக்கரை உரையரும்புடன் செல்வோம்.
வணக்கம், நான் அமீஷ். நான் அங்கே ஸ்போர்ட்ஸ் அண்ட் சோஷியல் கிளப்புக்கு அங்கே போனேன். நான் இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ் அண்ட் சோஷியல் கிளப்பில் நான்
ஸ்போர்ட்ஸ் கிளப்.
கொண்டு ஒரே அவசரம் ஒரே ஒன்று வந்து இந்த சாக்லேட்ஸை பற்றி தான் சொல்ல போகின்றேன். இது வந்து தோபோ பிராண்டால செய்யப்பட்டுள்ளது. நான் நினைக்கிறேன் இது சுவிஸ் அல்லது ஜெர்மனி சாக்லேட் நினைக்கிறேன். சுவிஸாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து 4 வெரைட்டி சாக்லேட் இருக்கின்றது. டார்க் சாக்லேட், மில்க் சாக்லேட், இது வந்து நினைக்கிறேன் கோல்டன் கேரமல் அண்ட் ஒயிட் சாக்லேட் ஆகும். எனக்கு ரொம்ப மிக பிடிச்சது இந்த மில்க் சாக்லேட் தான். இது வந்து இப்படி ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி இருக்கு. And then இப்படியான ஒரு லைக் வடிவா ஒரு பேக்கேஜிங்கில் வந்து இருக்கு. இப்படி ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கு பார்க்க. ஆனால் உள்ளுக்கு சாக்லேட். ஒயிட் வந்து ஒயிட் பேக்கேஜிங்கோட இருக்கு. டார்க் வந்து பிளாக் பேக்கேஜிங்கோட இருக்கு. மில்க் வந்து இப்படியான ஒரிஜினல் பேக்கேஜிங்கோட இருக்கு. உங்களுக்கு இந்த பிடிச்ச சாக்லேட்.
வணக்கம், நான் அமீஷ்.
சரி வாங்க, மற்றவர்களை காணோம். நன்றி.
தர்ணிகா அன்றைக்கு நல்லா வாசிச்சிருந்தா வாணி மழையை பற்றி.
ஆ.
இன்றைக்கு ஒவ்வொரு சொல்லும் விளங்கக்கூடியதாக இருந்தால் சிறப்பான வாழ்த்துக்கள். என்ன உண்மையாக எல்லாம் விளங்கக்கூடிய மழையை பற்றி சொல்லிதான் மழை இல்லாமல் வாழ முடியாதுன்னு எல்லாம் விவரமாக சொல்லியிருந்தா.
ம்.
மற்ற சாக்லேட்டை பற்றியும் வேர்ல்டு விழா எடுத்து ஆறுதலாக சொன்ன பிள்ளை உண்மையாக நாங்களும் கேட்கக்கூடிய சந்தோஷமாக இருக்கின்றது. கொஞ்சம் இன்றைக்கு இந்த நல்லா சொல்லியிருக்கிறீங்கள், சிறப்பான வாழ்த்துக்கள். இதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆறுதலாக சொல்லுங்கள், அவசரப்படாமல் ஆறுதலாக சொன்னால் எங்களுக்கும் விளங்கும்.
வாழ்த்து. ம்.
எங்களுக்கும் உங்களை நீங்கள் கணக்க விஷயங்களை எடுக்கிறீர்கள், விளங்குதில்லை. இப்போ இன்றைய இது நல்லா இருந்தது. மற்ற அமீருக்கும் வாழ்த்துக்கள். அமீர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பை பற்றி கொண்டு வந்தார். அது என்ன கூடை, அது கூட இல்லாத என்ன வாணி ஸ்போர்ட்ஸ் கிளப் பாட்டு போட்டிருந்தபடியாக வரையில்லாது.
வேற ஏதோ பாட்டு போட்டவர்.
இருவருக்கும் வாழ்த்துக்கள்லாம்.
நன்றி.
வணக்கம் Vaani NadaMohan.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan.
வாங்க.
759வது வாரமாக செய்திகள் கூறியிருந்தார் ரமேஷ். தரணிகா 763வது இதில் மழை இந்த நன்மையை பற்றி கூறியிருந்தார். இரண்டாவதாக 913வது நிகழ்ச்சியாக தரணிகா சாக்லேட், சுவிஸ் சாக்லேட்டை பற்றி 4 வெரைட்டிகளை பற்றி கூறியிருந்தார். அவ்வளவுதான் இன்று செய்தியா.
நன்றி.
நன்றி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
நன்றி.
நன்றி.
நானும் உரையரம்பு வாசிப்பரம்பு கேட்டுக்கொண்டிருந்தேன். மூன்று பேருக்கும் மற்ற ரெண்டு பிள்ளைகளை காண இல்லையே, ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். தரணிக்கா இன்றைக்கு மிகவும் சிறப்பாக இருந்தது. உங்களுடைய வாழ்த்து, உங்களுடைய பேச்சும் உரையரம்பும் மிகவும் நன்றாக இருந்தது. இதே மாதிரியே தொடர்ந்து எங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி சொல்லியிருந்தால் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். வாழ்க வளமுடன். அம்சுக்கும் வாழ்த்துக்கள் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம்.
வணக்கம். சரி, நிறைவுக்கு வருகின்ற வாசிப்பரம்புரை எறும்பரும் பக்கமான தட்டு கொடுப்பு நேரம்.